இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம். சோழ நாட்டிலுள்ள கண்மங்கலம் எனும் ஊரில் Thaayanaar எனும் வேளாளர் வாழ்ந்து வந்தார். அவர் பெரும் செல்வந்தர், வேளாண் மக்கள் மதிக்கும் தலைவர், சிவநெறியாளர்கள் மதிக்கும் பக்தரும் கூட. அன்றாடம் அவர் வழிபடும் சிவனாருக்கு செந்நெல் அரிசியும் கீரையும் மாவடுவும் படைத்து வருவதை தவறாமல் செய்து வந்தார். அவரது இல்லறம் சிறக்க அமைந்த துணைவியாரும் இவருடன் மகிழ்ந்து இறை தொண்டில் பங்கேற்கும் மனப்பாங்குடையவராக திகழ்ந்தார். கண்மங்கலம் அருகேயுள்ள தண்டலச்சேரி எனும் கிராமத்தில் புகழ்பெற்ற நீள்நெறிநாதரின் கோவில் அமைந்திருக்கிறது. அக்கோவிலில் உள்ள நீள்நெறிநாதரைத்தான் Thaayanaar தினமும் வழிபட்டு அமுது படைத்து வந்தார். வளமை இழந்து வறுமையுற்ற காலத்திலும் இறைப்பணியை தொடர்ந்து செய்யும் உயர்ந்த பக்தர் Thaayanaar என்பதை உலகுக்கு உணர்த்த சிவனார் திருவிளையாடல் புரிந்து தாயனாரின் செல்வ வளத்தை குன்றச் செய்தார். செல்வமெல்லாம் கரைந்து கொண்டே வந்தது. இருப்பினும் திருப்பணியில் அவரது நாட்டம் என்னமோ இம்மியும் கரையாமல் மாறாமல் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது. கூலிக்கு வேலை செய்து உடம்பை வருத்தி பொருளீட்டி அதில் இறைப்பணி செய்தார். காலப்போக்கில் கூலி பெறும் அளவும் குறைந்து கொண்டே வந்ததால் கூலியாக பெறும் செந்நெல் அரிசி அனைத்தையும் பெருமானுக்கே படைத்தார். இறைவனுக்கே அரிசியை படைத்ததால் சில நேரம் வீட்டில் விளைந்த சிறுகீரையை மட்டுமே உண்டு வந்தார். அதுவும் கிடைக்காமல் போகும் நாட்களில் நீர் மட்டுமே அருந்தி இதுவே எனக்கு கிடைத்த பெரும் பேறு என்று மகிழ்ந்து இறைவனுக்கு மறவாமல் படையலிட்டு வந்தார். நன்னாளொன்றில் இறைவனின் படையலுக்காக Thaayanaar நாயன்மார் அவரது துணைவியாரும் உடன் வர செந்நெல் அரிசியும் கீரையும் பிஞ்சு மாவடுவும் சுமந்து சென்று கொண்டிருந்தார். பல நாட்களாக சரியாக உணவு உண்ணாததால் தளர்ந்த மேனியுடன் ஒரு வெயில் படரும் காலை பொழுதில் வயல் வழியே செல்லும் பொழுது மேனி வாட்டமடைந்து தளர்ச்சியுற்றிருந்ததால் கால் இடறி படையலுக்கு எடுத்துச் சென்ற உணவு அனைத்தும் நிலத்தில் சிதறிப்போகிறது. நாயன்மார் துடிதுடித்துப் போகிறார். இறையனாருக்கு உணவில்லாமல் போய்விட்டதே என்று புலம்பி தன்னையே நொந்து கொள்கிறார். இறைவனுக்கு தவறாது படையல் செய்யவும் எனக்கு நல்வினை இல்லையே, நான் கொடியவன் என்று பலவாறு துக்கத்தால் பீடிக்கப்பட்டு மிக நொந்த மனம் உடையவராகி தமது கழுத்தை அரிவாளால் அரிந்து உயிர்விடத் துணிந்தார். அப்போது அம்பலத்தாடும் இறைவன் நீள்நெறிநாதன் உடன் இறங்கி கருணை கரம் கொண்டு நாயன்மாரின் கரத்தை தடுக்கிறார். கழுத்தில் வடுவும் காயமும் நீங்கி புகழுடல் பெறுகிறார் Thaayanaar நாயன்மார். நா தழுதழுக்க பக்தி பரவசத்தில் உருகி நிற்கிறார். ரிஷப வாகனனாக காட்சி தந்த இறையனார் நாயன்மாரை ஆட்கொண்டு உமது மனைவியுடன் எம் உலகில் வாழ்வாயாக என்று சிவலோக பிராப்தி அருளி இவரது தொண்டை உலகோர் உணரும் வண்ணம் நீங்கா புகழ் பெறச் செய்தார்.
இறைப்பணிக்கு ஊறு நேர்ந்ததால் தமது கழுத்தை அறியப்போன அவரது அதீத பக்தியின் காரணமாக அரிவட்டாயர் என்ற பெயர் நிலைத்தது. நாயன்மார்களில் சிலர் செய்த தொண்டு சிறு தொண்டாயினும் அத்தொண்டை வறுமையிலும் தொடர்ந்தமையால் தம் பசியை பொருட்டாக கருதாமல் இறைவனுக்கே வாழ்வை அர்ப்பணித்தமையாலும் உயிர் துறந்தேனும் இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற சீரிய பக்தியினாலும் அவை மகுடமாக ஜொலிக்கின்றன. தை திருவாதிரை திருநாள் இவரது முக்தி திருநாளாக வணங்கப்படுகிறது. அரிவட்டாயர் நாயன்மாரை தொழுது பதிவினை நிறைவு செய்கிறோம்.